இந்தியாவில் வசிக்கும் ஒவ்வொருவருக்கும் முக்கியமான ஆவணங்கள் தேவையானவை. அன்றாட தேவைகளுக்கு பான் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் கார்டு, ஓட்டுநர் உரிமம் மற்றும் பாஸ்போர்ட் போன்ற ஆவணங்கள் பயன்படுகின்றன. இதில் சில ஆவணங்களை மாற்றாக பயன்படுத்தலாம். ஆனால் சில குறிப்பிட்ட நோக்கத்திற்காகவே வழங்கப்படுகின்றன. வெளிநாடு பயணிக்க விரும்பும் ஒருவர் பாஸ்போர்ட் இல்லாமல் பயணிக்க முடியாது. இந்தியாவில் பாஸ்போர்ட் பெறுவதற்கு வெளிவிவகார அமைச்சகம் மூலம் ஒரு முறையான செயல்முறையை பின்பற்ற வேண்டும். நாடு முழுவதும் முப்பத்தி ஆறு பாஸ்போர்ட் அலுவலகங்கள் உள்ளன. அங்கு விண்ணப்பதாரர்கள் பாஸ்போர்ட் விண்ணப்பிக்கலாம். அதற்காக சில முக்கிய ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். இந்நிலையில் அரசாங்கம் பாஸ்போர்ட் விதிகளில் மாற்றங்களை செய்துள்ளது. இனிமேல் பாஸ்போர்ட் பெற பிறப்புச் சான்றிதழ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த விதி அனைவருக்கும் பொருந்தாது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அக்டோபர் ஒன்று அல்லது அதன் பிறகு பிறந்தவர்களுக்கு மட்டும் பிறப்புச் சான்றிதழ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூணு அக்டோபர் ஒன்றுக்கு முன்பு பிறந்தவர்கள் பிறப்புச் சான்றிதழுக்கு பதிலாக ஓட்டுநர் உரிமம் அல்லது பள்ளி விடை பெறும் சான்றிதழ் போன்ற மாற்று ஆவணங்களை சமர்ப்பித்து பாஸ்போர்ட் பெறலாம்.